ஆனா இதை உட்காந்து பாருங்க ஆடியன்ஸ். முதல் வெற்றி புள்ளி வள்ளியூர் அணியினருக்கு.
அடுத்ததாக தயாராக இருக்க வேண்டிய அணி அல்கபில் சங்கரன்கோவில், சன்ரைஸ் புளியம்பட்டி.
அண்ணா உங்க அலௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கு, ரெடியா இருங்கண்ணா. லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ் சப்ளை, கடைசி மூணு நிமிட ஆட்டம்.
தயாராக இருக்க வேண்டிய அணிகள் அல்கபில் சங்கரன்கோவில், சன்ரைஸ் புளியம்பட்டி. தம்பி, இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
அண்ணா நீங்க ரெடியா இருங்க, கிரவுண்டுக்கு வந்துருங்கண்ணா.
கிரவுண்ட் கிரவுண்ட் பக்கத்திலே இருந்துங்க.
புதுமலர் அணியினருக்கு முதல் வெற்றி புள்ளி.
வல்லரசு லைட் சுவிட்ச் போட்டு விடுங்க.
வலது லைட் சுவிட்ச் போட்டு சொல்லு.
ஓகே ஓகே போ.
இரு அணிகளும் சமப்புள்ளி, ஒவ்வொரு பாயிண்டுகள். அண்ணா பிளேயரை கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க. புதுமலர் அணிக்கு இரண்டாவது வெற்றி புள்ளி. லாஸ்ட் டூ மினிட்ஸ் சப்ளை, கடைசி இரண்டு நிமிடம் ஆட்டம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் தம்பி. இதனை தொடர்ந்து தயாராக இருக்க வேண்டிய அணிகள் அல்கபில் சங்கரன்கோவில், சன்ரைஸ் புளியம்பட்டி. நோ எக்ஸ்கியூஸ் தம்பி, பக்கத்துல வந்துருங்க.
அண்ணா சங்கரன்கோவில் புளியம்பட்டி ரெடியா இருங்கண்ணா, மேட்ச் முடிய போகுது. புதுமலர் இரண்டு, வள்ளியூர் ஒன்னு. புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று.
அருமையான புடி, வாழ்த்துக்கள் தம்பி, அருமையான புடி
இரு அணிகளும் சம புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளி, இரண்டு இரண்டு.
தம்பி. தம்பி போதும், விசில் அடிச்சாங்க, விட்டுருங்க, விட்டுருங்க தம்பி, விட்டுருங்க.
ஐம்பது நிமிஷம் வச்சாங்க, விட்டுருங்கண்ணா. புதுமலர் அண்ணா இங்க ஐம்பது பாருங்கண்ணா. அண்ணா புதுமலர் மூன்று வெற்றி புள்ளிகள், வள்ளியூர் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
ரைடர் உள்ள வந்த பிறகு டைம் அவுட் கேட்காதீங்க.
புள்ளிகள் வித்தியாசமா ஒன்று.
அதுக்கு அடுத்த டீம் அல்கஃபில் சங்கரன்கோவில் சன்ரைஸ் புளியம்பட்டி. தம்பி பக்கத்திலே இருங்க.
Last one minute supply. Last ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அண்ணா சங்கரன்கோவில் புளியம்பட்டி ரெடியா இருங்கண்ணா. வள்ளியூர் இரண்டு, புதுமலர் மூன்று. புள்ளிகள் வித்தியாசமா ஒன்று.
One point.
Valliyur மூன்றாவது வெற்றி புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளி மூன்று மூன்று.
டைம். அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்க வேண்டிய அணிகள் அல்காபில் சங்கரன்கோவில் சன்ரைஸ் புளியம்பட்டி. இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இரு அணிகளும் சம புள்ளி மூன்று மூன்று.
அல்கபில் சங்கரன்கோவில் சன்ரைஸ் புளியம்பட்டி. அதுக்கடுத்து.
அருமையான புள்ளி.